ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக சப்பாத்தி மாவில் பீஸா செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஃபுட் ரெசிபி கிட்ஸுக்காக வேணால் கண்டிப்பாக என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாகவும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக திரட்டிட்டு, சீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வச்சு பரத்தா மாரி திரும்பவும் அதை க்ளோஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் அகலமாக திரட்டிட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒன் டூ த்ரீ மேகி மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, தேவைக்கேற்ப உப்பு. ஆல்ரெடி சப்பாத்தி மாவு உப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, கூட வந்து கட் பண்ணி வச்சுக்கிற ஆனியனு, கேப்சிகம்மு, அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்னு, நிறைய மேலே வந்து துருவி இருக்கிற சீஸ் எல்லாம் போட்டாச்சு. தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பிஸாவை தூக்கி அப்படியே வச்சிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் சீஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து துருவி விட்டுக்கிட்டேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷம் வேக வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணுங்கள்.